பாட்டு மாமி என்னதான் வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாலும் சொந்த மண் மிதிக்கும் போது கிடைக்கும் சுகமும் சந்தோஷமும் வேறுதான். அம்மாவையும் அண்ணாவையும் பார்த்து எத்தனை நாளாயிட்டு. அண்ணியை கல்யாணத்தை போது நேரில் பார்த்தது, ஆகாஷ் குட்டியையும் வெப் கேமராவில் பார்த்ததுதான். முதன் முறையாக நேரில் பார்க்க போகிறேன். நான் பிறந்து வளர்ந்த ஊர், பழகிய மக்கள் எல்லோரையும் எத்தனை வருடங்கள் கழித்து பார்க்க போகிறேன். சென்னையிலிருந்து ஊர் வந்து சேரும் வரை மனதில் சொல்ல முடியாத உற்சாகம். கல்யாணமாகி 12 வருடங்கள் கழித்து அண்ணாவுக்கு ஆகாஷ் பிறந்திருக்கிறான். பிறந்த நாளுக்கு இந்தியா வருவதற்கு 2-3 மாதங்களாகவே முயற்சி செய்து ஒரு வழியாக வந்தாயிற்று. ஒரு வயது பிறந்த நாளை ஒரு திருவிழா போல் கொண்டாடிவிட வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருந்தோம். டாக்ஸி வீட்டு வாசலை அடைந்த போது எல்லோரும் எங்களை வரவேற்க வாசலிலே நின்று கொண்டிருந்தார்கள். பரஸ்பர விசாரிப்புகள் முடியவே வெகு நேரமாயிற்று. அம்மாதான் அன்று சமைத்தாள். ஆச்சரியமாக இருந்தது. 10 வருடங்களுக்கு முன் சாப்பிட்ட மோர் குழம்பின் ருசியும் மனமும் கொஞ்சமும் மாறாமல் அப்படியே இருந்தது. அம்மா பார்த்து பார்த்து பரிமாறினாள். 10 வருஷமாச்சே இப்படி எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டு அம்மா ஆதங்கத்தோடு சொன்னாள். என்னம்மா பண்ணுறது, இடையில 2 முறை வந்திருக்க வேண்டியது, ஒரு முறை லீவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கப்பதான் இவருக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு, வர முடியலை. அடுத்த தடவை ஏற்பாடு பண்ணி தயாராகிட்டோம். ஆனால் சூறாவளி வந்து சொதப்பிருச்சு, எல்லா ஃப்ளைட்டும் கேன்சல். 2 பேருக்குமே ஆஃபீஸில் நினைச்ச நேரம் லீவு கிடைச்சிருதா என்ன, அப்படி இப்படின்னு இவ்வளோ வருஷம் ஓடிடுச்சு. சாப்பாடு முடிந்ததும் அண்ணாவும் அவரும் மாடிக்கு சென்று விட்டார்கள். எனக்கும் களைப்பாக இருந்தது. ஆனாலும் அம்மாவிடம் இத்தனை வருட கதைகளை இப்போது பேசிவிட வேண்டும் என்ற ஆர்வம் களைப்பெல்லாம் போக்கிவிட்டது. யாரெல்லாம் பிறந்த நாளுக்கு கூப்பிட்டுருக்கிற? உள்ளூரில் நம்ம சொந்தக்காரங்க வீடு, திருச்சியிலிருந்து உங்கள் அத்தை, அப்புறம் இங்கே அக்கம் பக்கத்தில் வழக்கமாக கூப்பிட்ற ஒரு 4-5 வீடு. உங்கள் மாமனார் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி அண்ணா கூப்பிட்ருக்கான், வருவாங்கல்ல? இல்லைம்மா, மாமாவுக்கு இன்னும் கால் வலி சரியாகலையாம், அவ்வளோ தூரத்திலேருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நேற்று கிளம்புறப்ப தான் இவர் பேசினார். பிறந்த நாளை ஏக அமர்க்கலமாக கொண்டாடினோம். மறுநாள் குலதெய்வ வழிபாடு எல்லாம் முடிந்ததும் ஞாயிற்றுக்கிழமை விருந்து தயாராகி கொண்டிருந்தது. உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என பந்தி நிரம்பி வழிந்தது. பேசி பேசி வாய் வலித்தது, மனசு நிறைந்தது. விருந்து முடிந்ததும் எல்லோரும் கிளம்பி போனார்கள்.
பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் பார்த்தபோது எனக்கு லலிதா பத்மினியின் ஞாபகம் வந்தது. அம்மாவிடம் விசாரித்தேன். லலிதா இறந்து போயிருச்சாம். பத்மினி மட்டும் திருவாரூர்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஓ, அந்த பட்டு மாமி? அதை பற்றி ஒன்றும் தெரியல. லலிதாவும் பத்மினியும் எங்கள் தெருதான் பூசை வீடு என்று தெருக்காரர்களால் அறியப்பட்ட அந்த வீட்டில் அந்த அக்கா தங்கை இருவரை தவிர யாரும் கிடையாது. அவர்களின் அப்பா அரசாங்க அதிகாரி வேலையில் ஊர் ஊராக செல்லும் போது இந்த ஊர் அவருக்கு ரொம்ப பிடித்து விட்டதாம். ஓய்வு பெற்ற பிறகு இங்குதான் கழிப்பது என்று இந்த வீட்டை வாங்கி போட்டிருக்கிறார். லலிதாவை திருவாரூரில் கல்யாணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். மகன்கள் சிறு குழந்தைகளாக இருந்தபோதே கணவர் இறந்து போய்விட்டார். தனியாக குழந்தைகளை வளர்க்க சிரமப்பட்ட அக்காவுக்கு துணையாக தங்கையும் அவளுடனே தங்கிவிட்டாள். அதற்குள் அம்மா அப்பா காலம் முடிந்து போக பத்மினி தனக்கு திருமணமே வேண்டாம் என்று முடிவெடுத்து அக்கா பிள்ளைகளை கவனித்து வந்தார். மகன்கள் இருவரும் படிப்பு முடிந்த கையோடு அமெரிக்காவில் வேலை தேடிக்கொண்டு சென்று விட்டார்கள். சில காலம் தங்கள் சொந்த வீட்டில் தங்கியிருக்கலாம் என இங்கு குடி வந்தார்கள். எங்கள் தெருவில் அதுதான் பெரிய வீடு. அவர்கள் இருவரும் வருடம் முழுவதும் பூஜை விரதம் என்றே கழித்து விடுவார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்கு வரும்போது நானும் அண்ணாவும் 6வதும் 8வதும் படித்து கொண்டிருந்தோம் என நினைக்கிறேன். லலிதாவின் இரண்டாவது மகனுக்கு வரன் பார்த்து முடித்தார்கள். கல்யாணம் முடிந்த கையோடு எல்லோரும் குடும்பத்தோடு வெளியூர் சென்று விட்டார்கள். மகன்கள் மருமகள்கள் எல்லோரும் அப்படியே விமானம் ஏறிவிட்டார்கள் போல. அக்கா தங்கை இருவரும் ஒரு மாதம் கழித்து ஊர் திரும்பினார்கள். அவர்கள் கூடவே ஒரு நடுத்தர வயது பெண்மணியையும் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவள் பார்க்க சற்று வித்தியாசமாக இருந்தாள். கழுத்தில் 3-4 வண்ணங்களில் பாசி மாலை, செம்பட்டை தலைமுடியை நீளமாக சௌரி வைத்து பின்னிருந்தாள். முழங்கை வரைக்கும் தொல தொலவென ஒரு சட்டை, சற்று அழுக்கேறிய புடவை என அவள் தோட்டம் லலிதாவுக்கும் பத்மினிக்கும் அவள் சொந்தக்காரியாக இருக்க வாய்ப்பில்லை என்பதாகப்பட்டது. அம்மாவைப் போலவே பக்கத்து வீட்டு பெண்களும் பொறுக்க முடியவில்லை. அவர்களிடமே கேட்டுவிட்டார்கள். நாங்கள் மன்னார்குடிக்கு சாமி கும்பிட போயிருந்தோம் இல்லையா, அங்கே எங்கள் உறவுக்காரர் இருக்கிற அக்ரஹாரத்தில் இவ அனாதையா சுத்திட்டு இருந்தா. விசாரிச்சோம், சரியா எதுவும் சொல்லலை. வீட்டு வேலை செஞ்சுட்டு எங்களோடவே இருந்துறியான்னு கேட்டோம். சரின்னா அழைச்சிட்டு வந்துட்டோம். உங்க ஜாதியா? எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. பூர்வீகம் பற்றி ஏதாவது கேட்டா திரு திருன்னு முழிக்கிறா. கொஞ்சம் அழுத்தி கேட்டா கோபப்படுறா.
காது கொஞ்சம் மந்தம் போல, ஒன்றுக்கு ரெண்டு தடவை சத்தமாக கேட்டாதான் பதில் சொல்றா. ஏதோ சொல்ல முடியாத கஷ்டமா இருக்கலாம். அவளே மனசு தெளிவாகி பேசட்டுன்னு விட்டுட்டோம். பார்த்தா நல்ல குடும்பத்து பொம்மநாட்டி போல தான் தெரிகிறது. அவளுக்குன்னு மனுஷா யாரும் இல்லைன்னு மட்டும் சொல்றா. அந்த பெண்மணி அவர்கள் வீட்டில் துணி துவைப்பது, வீட்டு வாசல் சுத்தம் செய்வது, கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பது, கடைக்கு போய் வருவது என எல்லா வேலைகளையும் சுற்றி கொள்ள ஆரம்பித்தது. சாயங்கால வேளைகளில் அவர்கள் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். யாராவது சிரித்தால் பதிலுக்கு சிரிக்காது. யாரோ சிரிக்காத போது அவர்களை பார்த்து புன்னகைக்கும். அந்த பெண்மணியின் நடவடிக்கை சற்று புதிராகவே இருந்தது. அவர்கள் வீட்டுக்கு பின்னால் இருக்கும் கிணற்றடியில்தான் அது தினமும் குளிக்கும். ஒரு நாள் அப்படி குளிக்கும்போது கிணற்றுக்குள் வாளியை இறக்கையில் சிரித்த முகமாக இருந்த அந்த பெண் வாளியை வெளியே இழுக்கும்போது நர நரவென்று பல்லை கடித்து கோபமாகிவிட்டதாம். இதை கவனித்துவிட்ட லலிதாவின் பின் வீட்டில் குடியிருக்கும் சுபத்ராக்கா மறுநாள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது அம்மாவிடம் சொன்னாள். உடனே அண்ணன், ஆமாம்மா, அன்னைக்கு கடையில் என் பக்கத்தில் நின்று தான் ஜாமான் வாங்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் கூட பார்த்தேன். காசு கொடுக்கும்போது மூக்கை விரிச்சு கோபத்தில் ஏதோ முணுமுணுத்துச்சு. இப்படி பலரும் பல சந்தர்ப்பங்களில் கவனித்திருக்கிற வேண்டும். அவரவர் அனுபவங்களை பேசிக்கொண்டார்கள். அம்மா இது குறித்து பத்மினியிடமே கேட்டுவிட்டாள். ஆமாங்க, நாங்களும் விசாரிச்சிருக்கோம். வேலையெல்லாம் ஒழுங்கா செய்கிறா. சில நேரங்களில் இந்த மாதிரி நடந்துக்கிறா. மனசில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது. அவ தான் ஃப்ரீயாக பேசவே மாட்றாங்களே, அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாதாரணமாகவே பதில் சொன்னார். ஆனால் தெருவில் எல்லோருக்கும் அந்த பெண்ணுக்கு மனசுல பாதிப்பா அல்லது மூளையில கோளாறா என்ற சந்தேகம் வந்தது. அடுத்தடுத்த நாட்களில் அது ஏதாவது வித்தியாசமாக நடந்து கொள்கிறதா என்று நாங்கள் சிறுவர்கள் எல்லாம் உற்று உற்று ஆராயத் தொடங்கினோம். அப்படி ஏதாவது பார்த்துவிட்டால் உடனே வீட்டு பெரியவர்களிடம் சென்று அதை சொல்வதில் அப்படி ஒரு ஆர்வம். ஒரு முறை மத்தியானம் லலிதாம்மா வீட்டிலேருந்து பாதாள கரண்டி வாங்கி வரும்படி என்னையும் அண்ணனையும் அம்மா அனுப்பி வைத்தாள். வாசலிலே அந்த பெண்மணி உட்கார்ந்திருந்தது. நாங்கள் சற்று தயங்கியவாறு அந்த வாசலுக்குள் நுழைய முயற்சித்தோம். திண்ணையில் இருந்தபடியே கையை நீட்டி எங்களை தடுத்தது அந்த பெண். என்ன வேண்டும் என்பதாக புருவங்களை உயர்த்தது. எனக்கு பயம் பிடித்தது. அண்ணன் தான் கொஞ்சம் தைரியமாக பேசினான். லலிதாமாவை பார்க்கணும், தூங்குறாங்கன்னு சொல்றேல, கொஞ்சம் அதட்டலாகவே அந்த பெண்மணி சொல்லியது. எங்களுக்கு புரியவில்லை. இப்பதானே வந்தோம், ஏற்கனவே சொல்லிவிட்டது போல சொல்றேல என்கிறத என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். என்ன வேணும் என்ற அந்த பெண்மணியிடம் பாதாள கரண்டி என்று இருவரும் ஒரே குரலில் கூறினோம்.
போ போ, அதெல்லாம் இங்கே இல்லை, போ போ, அது போ போ என்று கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடத்திற்கு தொடர்ந்து சொன்னது. அவ்வளோதான். நாலு கால் பாய்ச்சலில் மூச்சு இறைக்க வீட்டுக்கு ஓடி வந்தோம். அம்மாவிடம் நடந்ததை சொல்ல, அம்மா சந்தேகமே இல்லை, அது நாம் நினைச்சது போல கொஞ்சம் கலண்ட கேஸ் தான் என்றாள். அம்மா தான் ஊர்ஜிதப்படுத்துவதை எதிர் வீட்டு திலகா அத்தாயிடம் சொல்ல, உள்ளூர் வானொலியான அவள் இதை ஊரறிந்த விஷயமாக ஆக்கிவிட்டாள். அதற்கு பிறகு வந்த நாட்களில் எல்லோரும் அந்த பெண்ணை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் லலிதா மாமியின் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் நாங்கள் சிறுவர்கள் 4-5 பேர் விளையாடி கொண்டிருந்தோம். இனிமையான குரலில் யாரோ பாடுவதை கேட்க நாங்கள் கீழே எட்டி பார்த்தோம். இங்கே பாருங்கடா, அந்த கிறுக்கு பொம்பளை தாண்டா பாடுது. சுப்பு பதுங்கிய குரலில் இப்படி சொன்னதும் அவன் நின்றிருந்த இடத்திற்கு எல்லோரும் வந்து எட்டி பார்த்தோம். அங்கே லலிதா மாமி வீட்டு கொல்லப்புறத்து கிணற்றடியில் அந்த பெண்மணி துணிகளுக்கு சோப்பு போட்டுக்கொண்டே தலையை ஆட்டு ரசித்து பாடிக்கொண்டிருந்தது. அது எங்களை கவனித்து விடக்கூடாது என்பதற்காக கைப்பிடி சுவரின் கீழே முட்டி போட்டுக்கொண்டு தலையை மட்டும் எட்டி பார்த்தோம். முழு பாடலையும் அழகாக பாடியது. தாளம் பிசகாமல் வந்தது. அடுத்து வரிசையாக 4-5 பாடல்களில் பின்னணி இசை மட்டும்தான் இல்லை, மெட்டு விலகாமல் வார்த்தை மாறாமல் தெளிவாக கணீரென அது பாடியதை வானொலியில் பாட்டு கேட்பதை போல் நாங்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தோம். எங்கள் எல்லோருக்கும் ஆச்சரியம். தடுக்கி விழுந்தால் இசைக்கென சேனல்களும் ரியாலிட்டி ஷோக்களும் இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி யாராவது பாடி கேட்பது பரவசமான அனுபவம் தானே. துணிகளை அலைசி பிழிந்து போடும் போது பாட்டுதான். வேலையெல்லாம் முடித்தவுடன் அது பாடுவதை நிறுத்திவிட்டது. எங்கள் கூட்டாளிகளின் சுப்பு கொஞ்சம் வம்பு பிடித்தவன். படபடவென கை தட்டியபடி எழுந்து நின்றான். சத்தம் வந்த திசையில் அந்த பெண் தலையை தூக்கி பார்த்தது. நாங்கள் எல்லோரும் பயத்தில் தரையோடு தரையாக படுத்துக்கொண்டோம். மாமி, பாட்டெல்லாம் சூப்பரு, ரேடியோவில் கேட்ட மாதிரி இருந்தது, சுப்பு சற்று உருக்கமாக சொன்னான். கல்லெடுத்து எரிந்து திட்டப்போகிறது என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். பாடினதை கேட்டியாடா அம்பி, நன்னா இருந்துச்சா, thanks. அந்த பெண்மணி சுப்புவோட சிரித்து பேசிவிட்டு உள்ளே போக எங்களுக்கு தலை சுற்றியது. எப்படா சுப்பு கோபத்தில் அசிங்கமாக திட்டப்போகுதுன்னு பார்த்தா thanks சொல்லிட்டு போகுதே. நாங்கள் இப்படி கேட்டது சுப்புக்கு பெருமை பிடிபடவில்லை. நான் உண்மையிலேயே பாராட்டினேடா, கிறுக்கு பொம்பளையா இருந்தாலும் எவ்வளோ அழகா பாடுச்சு என்றான். அன்று எல்லாரும் அவரவர் வீட்டில் அந்த பெண்ணின் பாட்டை பற்றி தான் பேசினோம். யார் எப்போது வைத்தார்கள் என்றே தெரியவில்லை. கிறுக்கு பெண் என்ற பெயர் நாளடைவில் பாட்டு மாமி என்று மாறிவிட்டது. நவராத்திரி வந்தால் பூஜை வீடு களை கட்டும். 11 படிகளில் பொம்மை கொலு வைத்து காலையும் மாலையும் பூஜை செய்வார்கள். தெரு பெண்கள் எல்லோரையும் அழைப்பார்கள். மூன்றாம் நாள் பூஜைக்கு நானும் அம்மாவும் சென்றிருந்தோம். நாங்கள் போகும்போது அக்கா தங்கை இருவரும் கையில் புத்தகத்தை விரித்து வைத்து அதை பார்த்தும் பார்க்காமலும் லலிதா சகஸ்கர நாமம் படித்து கொண்டிருந்தார்கள். உருகும் பாவத்தில் அந்த பாட்டு மாமி மெய் மறந்து பாட எனக்கு அம்மாவுக்கும் திறந்த வாய் மூடவே இல்லை. பிரசாதம் வாங்கி கொண்டு விடை பெற்றோம். வீட்டுக்கு வந்ததும் அம்மா அப்பாவிடம் அந்த பாட்டை பற்றி சொல்லி சொல்லி மாய்ந்து போனாள். அடுத்த 3 நாட்களும் பாட்டு மாமியின் பாட்டை கேட்பதற்காகவே தெரு பெண்கள் நிறைய பேர் கொலுவிற்கு சென்றார்கள். 6வது நாள் பூஜையோட வீட்டில் வேலை இருந்ததால் அம்மா பூஜை வீட்டுக்கு போகவில்லை. சாயங்காலம் அடிக்கடி வடை சுட்டு கொண்ட அம்மாவிடம் ஓடி வந்தான் அண்ணன். அம்மா அம்மா, என்னடா அந்த பாட்டு மாமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்குமா? சற்று பதட்டத்துடனே சொன்னான். அம்மாவிற்கு ஆச்சரியம். வெளியே வந்து பார்த்தோம். அங்கே கையில் ஒரு கிண்ணத்தோடு பாட்டு மாமி நின்று கொண்டிருந்தது. இன்னைக்கு ஏன் வரல? வீட்டில் வேலை இருந்தது, உள்ள வாங்க. அம்மா கூப்பிட்டதற்கு சிநேகமாக புன்னகைத்தபடி மறுத்துவிட்டது. இந்தாங்க பிரசாதம், பத்மினி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வர சொன்னான். தெளிவாக பேசியது. கொஞ்சம் இருங்க, கிண்ணத்தை தந்துடுறேன் என்றபடி அம்மா அடிக்கடிக்கு சென்று பிரசாதத்தை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிட்டு அதில் 5-6 வடைகளை வைத்து பாட்டு மாமியிடம் கொடுத்தாள். இதுல வடை இருக்குது, நீங்களும் சாப்பிடுங்க அம்மா சொன்னதும் அதுவரை சாதாரணமாக இருந்தார். அந்த பெண்மணி முகசுளித்தது. பற்களை நரவரென்று கடிக்க ஆரம்பித்தது. நானும் அண்ணாவும் அம்மாவின் பின்னர் பதுங்க ஆரம்பித்தோம். எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வடை தராதுன்னு சொல்லியிருக்கேல, அம்மாவை பார்த்து கோபமாக திட்டியபடி கையில் இருந்த கிண்ணத்தை அப்படியே கவிழ்த்தியது. காலி கிண்ணத்தோடு விருட்டு நனை கிளம்பிவிட்டது. அம்மா திரு திருவென முழித்தாள். என்னாச்சு இந்த பொம்பளைக்கு? இதுவரைக்கும் நல்லாதான் பேசிட்டு இருந்தது. அப்பா அலுவலகத்திலிருந்து வந்ததும் தட்டில் வடைகளை வைத்து கொடுத்த அம்மா மறக்காமல் இந்த விஷயத்தை சொன்னாள். ஒருவேளை ஏற்கனவே நம்ம வீட்டு வடையை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், அதான் முன்னெச்சரிக்கையா கோபப்பட்டு அதை போட்டுட்டு ஓடிச்சோ. அப்பா அம்மாவை கிண்டல் செய்ய நாங்கள் சிரித்தோம். வடையை பார்த்ததும் ஏன் அந்த மாமி கோபப்பட்டது என்பதற்கு விடையை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று மறுநாள் அம்மா நேராக லலிதாவின் வீட்டுக்கே போய்விட்டாள். வாங்கோ, அந்த பாட்டு மாமி வீட்டில் இருக்கிறதா என்ன சொல்லுங்க? அவ மாவு மில்லுக்கு போயிருக்கா. இல்லை, நேற்று எங்க வீட்டுக்கு பிரசாதம் கொண்டு வந்தப்ப நான் வடை கொடுத்தேன். அம்மா முடிப்பதற்குள் வடையை பார்த்ததும் கோபமா கத்தினாளா என்று லலிதாம்மா கேட்க எங்களுக்கு வியப்பாக இருந்தது. அதையே கேட்கிறேன், இதுவரையில் ஒரு 4-5 தடவை இந்த மாதிரி நடந்திருக்கிறது. உளுந்த வடையை பார்த்தா மட்டும் அவளுக்கு கோபம் வர்றது, சாப்பிடவே மாட்டா. கேட்டா ஒன்றும் சொல்லலை. அவளுக்கு பயந்தே நாங்கள் வீட்டில் பருப்பு வடையோட நிறுத்திக்கிறோம். லலிதா சொல்லவும் சரிதான், காரியக்கார கிறுக்கு போல என முணுமுணுத்தபடியே அம்மா வீட்டுக்கு திரும்பினாள். தெருவுக்குள் இந்த விஷயம் பரவ எல்லாருக்கும் மண்டை காய்ந்தது. உளுந்த வடைக்கும் அந்த பெண்ணுக்கு என்ன சம்பந்தம் இருக்கலாம் என்று ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதை கூறினார்கள். நாங்கள் சுப்புவை தயார்படுத்தினோம். அவன் மாமி கொல்லப்புறத்தில் பாடிக்கொண்டிருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் வழக்கம் போல கைத்தட்டி பாராட்டிவிட்டு வட விஷயத்துக்கு வந்தான். நாங்கள் எதற்கும் இருக்கட்டும் என்று ஓட தயாரானோம். ஏன் மாமி உளுந்த வடையை பார்த்தா உங்களுக்கு கோபம் வருது? பட்டுன்னு கேட்டுவிட்டான் சுப்பு. முதலில் கண்களை அப்படியும் இப்படியும் உருட்டிய பாட்டு மாமி கரகரவென கண்ணீர் வடிந்தது. எங்களுக்கு பாவமாக இருந்தது. மாமி அழாதீங்க என்று எல்லோரும் சமாதானப்படுத்தினோம். வடையை பற்றி எதுவும் வாயை திறக்காமலே வீட்டுக்குள் போய்விட்டது. எங்களுக்கு ஏமாற்றமாக இருந்தது. அன்றிலிருந்து என் திருமணம் முடிந்து செல்லும் வரை மனதை அரித்து கொண்டிருந்த விஷயம் அது. வருடங்கள் செல்ல செல்ல பாட்டு மாமியை யாரும் பெரிதாக சட்டை செய்யவில்லை. அந்த ஊருக்காரியாகவே மாறியிருந்தது. நான் கடைசியாக பார்த்தது என் கல்யாண வரவேற்பு அன்றைக்கு தான். லலிதா பத்மினியோட பாட்டு மாமியும் வந்திருந்தது. மணமேடையில் எங்கள் அருகே வந்தபோது நான் கணவருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தேன். இவங்க பாட்டு மாமி நம்ம தெருதான், ரொம்ப நல்லா பாடுவாங்க. நான் சொன்னதை கேட்டு மாமியின் முகம் பிரகாசமானது. அதன் பிறகு நான் மாமியை பார்க்கவே இல்லை. இப்போது பத்மினி கூடவே கூடவே இருக்குமா தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தது. ஈஸ்வரன் கோவில் அர்ச்சகருக்கு திருவாரூர் தான் சொந்த ஊர். அவரை கேட்டால் தெரியும் என்றாள் அம்மா. மறுநாள் கோவிலுக்கு சென்று அவரை விசாரித்தேன். பத்மினி தனியாக தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவளை பற்றி வேற எதுவும் தெரியல. வீடு எங்கே இருக்குன்னு தெரியும். லலிதா இருந்தப்ப போயிருந்தேன். வேணும்னா விசாரிச்சுக்கோங்க. அர்ச்சகர் தந்த முகவரியை குறித்து கொண்டேன். அடுத்த மாதம் 7ஆம் தேதி கணவருடைய சித்தி பெண்ணுக்கு தஞ்சாவூரில் கல்யாணம். திருவாரூர் பக்கம் தானே, அங்கே போய் ஒரு எட்டு பார்த்து விட்டு வர வேண்டும். என் ஆசையை சொன்னபோது மறுப்பு எதுவும் சொல்லவில்லை கணவர். அம்மாதான், ஏமா உனக்கு லீவே குறைச்சலாக தான் இருக்கு, ஏன் அலையிற, மேலும் அவங்களெல்லாம் பார்த்து என்ன ஆக போகுது, நம்ம உறவுக்காரங்களா என்ன என்றாள். ஆனாலும் பாலியத்தில் என் மனதை வெகுவாக பாதித்த அந்த பாட்டு மாமியின் குரல், சோகம், கோபம் எல்லாமும் எனக்குள் எப்படியும் அந்த மாமியை பார்த்து விட வேண்டும், குடும்பம் பற்றி ஏதாவது தெரிந்ததா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை அதிகரித்தது. யாருக்கும் தெரியாது. இன்னமும் உளுந்த வடையை பார்க்கும்போது நான் பாட்டு மாமியை நினைக்க விஷயம். தஞ்சாவூரில் கல்யாணத்தில் கலந்து கொண்டு விட்டு மறுநாள் காலை கணவரின் நண்பர் வீட்டுக்கு அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதாக எல்லாரிடம் சொல்லிக்கொண்டு திருவாரூருக்கு வந்தோம். ஒரு வழியாக அந்த வீட்டை கண்டுபிடித்தோம். வாசலின் அகலமான திண்ணையில் கால்களை நீட்டியபடி கையில் ஒரு ஓலை விசிறியை விசிறிக்கொண்டு உட்கார்ந்திருப்பது பத்மினி அம்மாவேதான். அருகில் சென்றேன். இடுங்கிய கண்களால் என்னை உற்று பார்த்தாள். யாரு? நான் சோழவந்தானிலிருந்து வரேன். பெரிய நாயகி ஞாபகம் இருக்கா? அப்பா சீனிவாசன் சொசைட்டியில் வேலை பார்த்தேன். ஓ, மலர்விழியா? பத்மினி அம்மாவுக்கு என்னை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டுக்குள் அழைத்து சென்று உட்கார வைத்தார். கணவரிடமும் நலம் விசாரித்தார். அம்மா, அப்பா, அண்ணா என்ன எல்லாரையும் கேட்டார். இருங்க, ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன் என்று உள்ளே சென்றார். வீடு முழுவதையும் கண்களால் ஆராய்ந்தேன். பழைய காலத்து வீடு இருட்டாக இருந்தது. நிறைய அறைகள் எல்லாம் பூட்டியிருந்தது. இவ்வளோ பெரிய வீட்டில் இந்த அம்மா தனியாகவா இருக்கிறது? பாட்டு மாமி இப்போது என்னை பார்த்தால் அதற்கு ஞாபகம் இருக்குமா? பத்மினி அம்மா ஒரு தட்டில் கொஞ்சம் பேர்ச்சம்பழமும் கற்கண்டு வைத்து எடுத்து வந்தார். வீட்டில் வேற எதுவும் வாங்கி வச்சுக்கல. இங்கே யார் வரா, சாப்பிடுங்க. அன்பாக தந்ததை மறுக்க மனம் இல்லாமல் என் கணவர் கற்கண்டு ஒவ்வொன்றாக எடுத்து வாயில் போட்டுக்கொண்டிருந்தார். நேரடியாகவே கேட்டுவிட்டேன். அம்மா, உங்க வீட்டில் பாட்டு மாமி இருந்தாங்களே, பாட்டு மாமி பற்றி கேட்டதும் பத்மினி அம்மாவின் முகத்தில் உணர்ச்சிகள் அலை மோதுவது தெரிந்தது. பெருமூச்சோடு பேச ஆரம்பித்தார். அவளை உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா? எங்கேயோ இருந்து வந்தா, கூட இருந்தா, எங்களை அப்படி கவனிச்சுட்டா. படுக்கையில தான் எல்லாம். பாட்டு மாமி தான் கிட்ட இருந்தா அவளை நன்னா பார்த்துண்டா. அவள் எங்களுக்கு செஞ்ச உதவியெல்லாம் மறக்கவே முடியாது. என்னால் தான் அவளுக்கு எதுவும் பண்ண முடியாமல் போயிட்டு. பத்மினி அம்மா விட்டத்தை பார்த்தபடி கொஞ்ச நிமிடங்கள் அப்படியே அமைதியாக அமர்ந்திருந்தார். ஏம்மா அப்படி சொல்றீங்க? நீங்களும் அவங்கள உங்க வீட்டு மனுஷியாக தானே கவனிச்சுக்கிட்டீங்க. அனாதையா சுத்தினவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து காப்பாத்துனீங்களே. பத்மினி அம்மா மௌனமாக மேலும் கீழும் தலையை ஆட்டினார். இப்ப அவங்க எங்கே? லலிதாக்கா இறந்து 2 வருஷம் எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு அப்படி கவனிச்சுக்கிட்டா. திடீர்னு ஒரு ராத்திரி கடுமையான காய்ச்சல் கண்டு படுத்தா. பக்கத்து வீட்டில் உள்ள உதவினால ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போட்டேன். தஞ்சாவூர் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டா. சரின்னு அங்கே போனோம். ஏதோ புதுசாக ஒரு காய்ச்ச பேர் சொன்னா, 2-3 நாள் வச்சு பார்க்கலான்னு சொன்னா. கூடவே இருந்தேன். பேச்சு நினைவு எதுவும் கிடையாது. ரெண்டாவது நாள் காலையில் கண் முழிச்சா. என் கையை பிடிச்சிட்டு ஏதோ சொன்ன நினைக்கிறவ என்னை பார்த்தா. கண்ணீர் முட்டின்னு இருந்தது. நேக்கு ஏதோ புரிஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு மனுஷன் அனாதையா வாழ்றதை விட கொடுமை அவ அனாதையா சாகிறது. இப்படி ஏதோ நினைச்சுதான் அவ அலறான்னு புரிஞ்சது. இப்பயாச்சும் ஏதாவது சொல்லிடின்னு திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தேன். ஸ்ரீரங்கம் ரெங்கநாத மிஸ் இந்த வார்த்தைகளை மட்டும் திக்கி திணறி சொன்னா அதுக்கு மேல அவளால பேச முடியல. எங்க சின்ன பிள்ளையோட மாமனார் ஆரம்பத்துல திருச்சியில தான் சப் கலெக்டரா இருந்தார். அவர்கிட்ட சொல்லி ஸ்ரீரங்கத்துல விசாரிக்க சொன்னேன். பத்மினி அம்மா சொல்ல சொல்ல என் மனம் பரபரத்தது. பாட்டு மாமியின் பூர்வீகம் பற்றி தெரிந்ததா இல்லையா? சம்மந்தி ரொம்ப சிரமத்தின் பேரில் ஸ்ரீரங்க ரங்கராஜனை கண்டுபிடிச்சிருக்கார். அங்கே ஓராயிரம் ரங்கராஜன் இருப்பா இல்லையா? மெஸ்ஸுன்னு சொன்னதால எப்படியோ விசாரிச்சு தெரிஞ்சுட்டுடா. அது அவளோட அப்பாவாம் மெஸ்ஸு வச்சு நடத்தியிருக்கார். அகிலாண்டம் ஒரே பொண்ணு, அதான் பாட்டு மாமி நீங்க பேர் வச்சீலே, அவளோட நிஜ பேர் அகிலாண்டம். மனதுக்குள் ஒரு முறை சொல்லி பார்த்து கொண்டேன். அம்மா இல்லை, அப்பா கஷ்டப்பட்டு இவளை உள்ளூர்ல கொஞ்சம் வசதியான குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கார். இவளுக்கு காது கொஞ்சம் மந்தம் இல்லையா? விஷயம் தெரிஞ்சதோ அதை மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு அவங்க அப்பாவை மாமியாரும் புருஷனும் சேர்ந்து திட்டிகிட்டே இருப்பாளாம். புருஷன் அம்மா கோண்டு போல. அந்த பொம்மநாட்டி ராட்சசி இவளை படாத பாடுபடுத்திருக்கிறா. ஒரு புள்ளையே ஆயிடுச்சு. குழந்தைகிட்ட கூட இவளை அண்டை விடாம தனிமைப்படுத்தி அராஜகம் பண்ணியிருக்கிறா. வரதட்சணை கேட்டு அடிக்கடி அப்பா வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறா. அவ அப்பாவும் முடிஞ்சதை செஞ்சு இவ வாழ்க்கையை காப்பாற்ற போராடி இருக்கிறார். அந்த போராட்டத்திலே மனுஷன் மண்டையை போட்டாராம். யாரும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் மாமியார் இவளை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறா. இதுக்கிடையில புருஷன் சிங்கப்பூருக்கு வேலை கிடைச்சு போயிருக்கான்.
அதுக்கப்புறம் இவ பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குழந்தைய இவ கிட்ட இருந்து பிரித்து வச்சதுனால மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு புள்ளைக்கிட்ட சொல்லிட்டு ஒரு ரூம்ல இவளை அடைச்சி வச்சிருக்கிறா. புள்ள சம்பாதிச்சு அனுப்புறதையெல்லாம் ஏகபோகமா அனுபவிச்சுட்டு பேரனை அவளே வளர்த்துருக்கிறா. இந்த சூழ்நிலை தான் ஒரு நாள் இவ வீட்டை விட்டு தப்பி வந்திருக்கிறா. அப்புறம் எப்படி மன்னார்குடி வந்தானே தெரியல. நாங்கள் பார்த்தோம், கூட்டிட்டு வந்தோம். இவளை பற்றின விவரங்களை தெரிஞ்சதும் ஆஸ்பத்திரியில் பக்கத்து வீட்டு பெண்ணை துணைக்கி வச்சுட்டு எங்கள் சம்மந்தியோட நானே ஸ்ரீரங்கத்துக்கு நேராக போனேன். அவ புக்காத்துல தேடி போனோம். அங்கே யாரும் இல்லை. பக்கத்தில் விசாரிச்சா அகிலாண்டோட மாமியா செத்ததுக்கு அப்புறம் அவன் புருஷன் மகனையும் கூட்டிட்டு சிங்கப்பூருக்கே போயிட்டானாம். அங்கே ஒரு சீன பொம்பளைய கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே செட்டில் ஆயிட்டானாம். வீட்டையும் வித்துட்டதா சொன்னான். அவனோட நம்பர் வாங்கி சம்மதி பேசி பார்த்தார். அகிலாண்டம் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத சொன்னார். புள்ளைய பார்க்கணும்னு அந்த தாய் உள்ளம் தவிக்கிறத சொன்னார். எதிர்முறையில் எந்த பதிலும் இல்லை. நானும் பேசி பார்த்தேன். அகிலாண்டம் சாகுரச்ச கொல்லி போட புள்ள இருந்தோம் அனாதையா போய்படாது, அது ரொம்ப பாவம் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அகிலாண்டனி யாரையும் எனக்கு தெரியாதே, ராங் நம்பர்னு ஒரே வரியில சொல்லி ஃபோனை வச்சுட்டேன் அந்த கடங்காரன். அவ அப்பா வழியில யாராவது உறவுக்கார இருக்காளான்னு விசாரிச்சு பார்த்தோம். அகிலாண்டா மனசு பாதிச்ச ஊர் ஊரா சுத்த ஆரம்பிச்சதுமே அவெல்லாம் இவளை சொந்தக்காரா பட்டியல்லேருந்து நீக்கி இருக்கணும். எல்லாரும் நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கிட்டா. வேற வழி இல்லாம ஏமாற்றத்தோட ஆஸ்பத்திரிக்கு திரும்பி வந்தேன். உயிர் பிரிஞ்சு அரை மணி நேரம் ஆச்சுன்னு பக்கத்து வீட்டு பொண்ணு சொன்னா. சம்மந்தி உதவியோட எல்லா காரியமும் பண்ணினேன். சாக போற தன் புள்ளைய நினைச்சு எப்படி ஏங்கினானோ. சித்த பிரமையா இருந்தாலும் தாய் மனசு இல்லையா? அந்த விஷயத்துல என்னால அவனோட கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியல. அதை நினைச்சா இப்போ எனக்கு மனசு வலிக்கும். நான் தேடி வந்த பட்டு மாமியை பற்றிய விஷயங்களும் அவளின் முடிவும் எனக்குள் சொல்ல முடியாத சோகத்தை கிளறியது. கொஞ்ச நேரத்துக்கு நான் எதுவும் பேசவில்லை. பத்மினி அம்மா தொடர்ந்தார். நோக்கு ஞாபகம் இருக்கிறா மலர், அகிலாண்டம் வடைய பார்த்தா கோபப்பட்டு கத்துவாளே, ஏன் தெரியுமா? அவளோட பக்கத்தாத்து பெண் சொன்னா. மாமியார் முதல்ல இவளை காது கேட்காத செவிட்டு மாட்டு பொண்ணுன்னு தான் திட்ட ஆரம்பிச்சிருக்கா. அவங்க அப்பா மெஸ் வச்சிருந்தார் இல்லையா, அப்ப கடையில மீந்து இருக்கிற உளுந்து வடையை வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாராம். பல நாள் இவ அதையே சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாளாம். இதை தெரிஞ்சிட்ட இவ மாமியார் உளுந்து நிறைய சாப்பிட்டனால தான் செவிடாயிட்டுன்னு சொல்லிட்டே இருந்திருக்கிறா. அது இவ மனச உளுந்து வடை தான் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒரு நாள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றதுக்கு வச்சிருந்த வடையை எடுத்து வாசல்ல கொட்டியிருக்கா. அன்னையிலிருந்து தான் அவளை பைத்தியம் மாமியார் எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கா. உளுந்து பொம்மநாட்டிகளுக்கு இடுப்பு பழத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவா. உண்மையிலேயே உளுந்துக்கு காது செவிடாக்குற குணம் இருக்கா என்ன? பத்மினி அம்மா என்னிடம் கேட்டார். எனக்கு பதில் சொல்ல பிடிக்கவில்லை.
மனம் மூளை இரண்டிலும் பாட்டு மாமியின் முகம்தான் நிறைந்திருந்தது. பத்மினி அம்மாவிடம் விடைபெற்று கொண்டு கிளம்பினோம். இந்த பக்கமா வந்தா அவசியம் வீட்டுக்கு வாங்கோ, அம்மாவை நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லு. வாசல் வரை வந்து வழி அனுப்பினார். காரில் ஏறி அமர்ந்தேன். செல்லும் வழியில் எதிர்பட்ட வயல்களும் மரங்களும் ஓட்டு வீடுகளும் பால்ய பிரயாதி மலரும் நினைவுகளை மடியில் கொட்டின. நாங்கள் குடியிருந்த அந்த வளவு வீடு, லலிதம்மா வீட்டு கொல்லப்புறம் என நினைவு அடுக்குகளில் கருப்பு வெள்ளைகளாக பதிந்திருந்தவை காட்சிகளாக விரிந்தன. பெற்ற பிள்ளை கையால் கொல்லி வாங்கும் பாக்கியம் கூட இல்லாமல் போகும் அளவுக்கு அந்த பாட்டு மாமி என்ன பாவம் செய்தாள்? பூமியில் மானிட ஜென்மம் அடைந்துமோர் புண்ணியம் என்று விலங்குகள் போல். பாகவதரின் பாடல் பாட்டு மாமியின் குரலில் எங்கோ தூரத்தில் கேட்டது.